நீங்கள் பிறருக்கு என் பெயரால் எதை செய்தீர்களோ அவற்றை எனக்கே செய்தீர்கள் என்ற சிந்தனையின் அடிப்படையிலே இன்றைய வாசகங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு நிகழ்வு. கோரி டென் பூம் என்பவர் நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். பக்தி உள்ள கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தது மட்டுமல்லாமல் விவிலியத்தை வாசித்து அதன் அடிப்படையில் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பம். விசுவாசத்தில் ஆழம், அதுபோன்று அன்பு செய்வதில் அக்கறை, பிறரை மன்னிக்க வேண்டும் என்ப கொள்கை, இந்த அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஜெர்மனியில் யூதர்களுக்கு எதிரான போர் நடந்து கொண்டிருக்கின்றது. யூதர்கள் கைது செய்யப்பட்டு வதை முகாமில் அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக நாசி படை அட்டூழியங்களை ஆங்காங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. நெதர்லாந்து நாட்டிற்குள் நுழைகின்றார்கள். அப்பொழுது இவர்கள் யூதர்களை காப்பாற்றும் முயற்சியில் இறங்குகின்றார்கள். கோரி என்பவர் தன்னுடைய அறைக்கு அருகிலே ஒரு போலி சுவர் ஒன்றை எழுப்பி அந்த அந்த அதன் அடுத்த பகுதியில் இந்த யூதர்களை தங்க வைத்து அவர்களுடைய தேவைகளை அனைத்தையும் நிறைவு செய்து வருகின்றார், அவர்களை காப்பாற்றுகின்றார். ஆனால் இந்த செய்தியானது எங்கு சென்று செல்லுகிறது என்றால் நாசி படைக்கு கொடுக்கப்படுகின்றது. அதாவது அந்த ஊரில் உள்ள நெதர்லாந்து நாட்டில் உள்ள இன்னொரு நபர், இவர் இந்த குடும்பம் யூதர்களை காப்பாற்றுகிறது என்ற செய்தியை அந்த நாசி படைக்கு கொடுக்க அவர்கள் வந்து தேடி பார்க்கின்றார்கள். ஆனால் யாரையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் இவர்களை கைது செய்து கொண்டு சென்று சிறையில் அடைக்கின்றார்கள். சிறையில் அடைத்த பத்தாவது நாள் அந்த கோரி என்பவருடைய தந்தை மரணமடைகின்றார். அதன் பிறகு இவர்கள் மீண்டும் வதை முகாமில் அடைக்கப்படுகின்றார்கள். அங்கே அவருடைய சகோதரி இறந்து விடுகின்றாள். ஆனால் அந்த சிறை சிறைச்சாலையிலும் அவர்கள் துவண்டு போகவில்லை. இறை வார்த்தையை போதிக்கின்றார்கள். அன்பு செய்யுங்கள் என்ற வாதத்தை எடுத்து முன்வைக்கின்றார்கள். உதவி செய்யுங்கள், மன்னியுங்கள் என்பது போன்ற வார்த்தைகளை சொல்லில் மட்டுமல்லாமல் செயலிலும் கடைபிடித்து வரும் வரக்கூடிய ஒரு பெண்மணியாக, ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் ஒரு கட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவள் விடுதலை செய்யப்படுகின்றாள். விடுதலை செய்த பின்பும் அவள் இந்த மக்களை, அதாவது மீண்டும் காப்பாற்றுகின்ற பணியையும் செய்கின்றார். அதே நேரத்திலே அந்த த அவர் அவளுக்கு எதிராக துன்பமளித்த அந்த நாசி படையினரை மன்னிக்கவும் செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார்? இறைவன் தந்தையாகி இறைவன் கொடுக்கின்ற அந்த ஆட்சியை உரிமையாக்கி கொள்ள கொடு இருப்ப தகுதி என்ன? வழிபாட்டிற்கு சென்றீர்கள் என்பதா, அல்லது ஆலயத்திற்கு காணிக்கை கொடுத்தீர்கள் என்பதா, இன்னும் பலவற்றை நாம் பல நேரங்களிலே மனதில் வைத்திருப்போம். இவை இவை செய்தால் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்றது என்ன? என் பெயரால் யாருக்கு உணவு கொடுத்தீர்களோ, தாகமாக இருக்கின்றவர்களுக்கு என் பெயரால் தண்ணீர் கொடுத்தீர்களோ, ஒடுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட மக்களை என் பெயரால் ஏற்றுக்கொண்டீர்களோ, ஆடையின்றி இருந்த மனிதருக்கு ஆடை கொடுத்தீர்களோ, அவற்றையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் யார் இறைவன் விரும்புவது போன்று வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்றால், எவர் ஒருவர் பிறருடைய துன்பத்தில் பங்கெடுக்கின்றாரோ, அதாவது உணவு கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, ஏற்றுக்கொள்வது, ஆடை கொடுப்பது, கவனித்துக் கொள்வது, இன்னும் இன்றைய காலகட்டத்தில் சொல்ல வேண்டுமென்றால் படிக்க வசதி இல்லாத மனிதர்களுக்கு படிப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இது போன்று இன்னும் பல. சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட பிற நலனில் அக்கறை கொள்ளுகின்றோம்? ஏனென்றால் இயேசுவின் பெயரால் நாம் என்ன செய்கின்றோம்? சுயநலவாதிகளாக இருக்கின்றோமா? மற்றவர்களை கொள்ளையடித்து நம்முடைய நமது தேவைகளை நிறைவேற்றி செய்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது ஆண்டவர் விரும்புவது போன்று உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, துன்பத்தில் பங்கெடுப்பது, துயரில் பங்கெடுப்பது, சிறையில் இருக்கின்றவர்களை சந்திக்கச் செல்வது, நோயுற்றவர்களுக்கு உடனிருப்பது, தனிமையில் இருப்பவர்களுக்கு உடனிருப்பது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோமா? என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பலவீனமானவர்கள். பல நேரங்களில் நல்லது எது கெட்டது என்று எது என்று தெரிந்தும் நல்லவற்றை தேர்ந்தெடுக்காமல் கெட்டவற்றை தேர்ந்தெடுத்து எங்களுடைய சுய நலத்திற்காக, சுய விருப்பத்திற்காக பலவற்றை செய்து தவறுகளை இழைத்து கொண்டிருக்கின்றோம். அவற்றிலிருந்து நாங்கள் விடுபட விடுபட்டு உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய வாழ்வை நாங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அருளையும் நிறைவாக எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.